வணக்கம் என் அன்பான நண்பரே. இன்று நான் உங்களுடன் ஒரு சிறப்பு கதையை பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு காதல் கதை, மனதை வருடும் உணர்வுகளால் நிறைந்த ஒரு பயணம். இக்கதையின் நாயகன் அலெக்ஸ். அவனது வாழ்க்கையில் இரண்டு பெண்கள், எம்மா மற்றும் லில்லி. சிக்கலான மூன்று கோணக் காதல் அல்ல, மாறாக உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதும் மற்றவர்களை மதிப்பதும் தன்னைத்தானே அறிதலும் பற்றிய கதை. காதல் என்றால் என்ன என்பதை கேட்கும் போதெல்லாம் மனதுக்குள் பல கேள்விகள் எழுந்தன. ஆனால் இந்த இரண்டு பெண்கள், எம்மா மற்றும் லில்லி, என்னை நிச்சயமில்லாத பாதையில் வைத்து உண்மையான காதலை புரிய வைத்தனர். எம்மா என் பள்ளி நாட்களில் சேர்ந்த தோழி, அமைதியான நம்பிக்கையுடன் இருந்தாள். புத்தகங்கள், ஆழமான உரையாடல்கள், சிந்தனை, எங்களின் உலகம் ஒன்றாக கலந்துவிட்டது போல. ஆனால் ஒரு வருடத்திற்குப் பிறகு என் வாழ்க்கையில் லில்லி வந்தாள். அவள் முழு உற்சாகம், சிரிப்பு, களிப்பு, அவளுடன் இருந்தால் உலகமே ஒளி வீசுவது போல. இருவருமே வேறுபட்டவர்கள். ஆனால் இருவருமே எனது உள்ளத்தில் ஆழமான இடம் பிடித்தார்கள். குழப்பம் மற்றும் முடிவெடுப்பது. எம்மா அமைதியாக புரிந்து கொள்பவராக இருந்தாள். அவள் என் மீது அழுத்தம் கொடுக்கவில்லை. ஆனால் நான் தள்ளிப் போகிறேன் என்று அவள் உணர்ந்தாள். மாறாக லில்லி சிரிப்பும் உற்சாகமும் கொண்டு என்னை தன் உலகத்துக்குள் இழுத்துக் கொண்டாள். ஆனால் ஒவ்வொரு முறை அவளை பார்த்தபோது எம்மா நினைவில் வந்து குற்ற உணர்ச்சியும் எழுந்தது. ஒரு நாள் நான் எம்மாவிடம் எல்லாவற்றையும் பகிர்ந்தேன். அவள் அமைதியாக கேட்டுக்கொண்டு, அலெக்ஸ், நீ உனக்காக முடிவு செய்ய வேண்டும், எம்மா அல்லது லில்லிக்காக அல்ல என்றாள். அவளது வார்த்தைகள் உண்மையைச் சொன்னன. அன்றே நான் என் இதயத்தை அறிந்து கொண்டேன். அது எம்மாவுக்கே. லில்லியிடம் சென்று உண்மையைச் சொன்னேன். அது சரி அலெக்ஸ், இதயம் சொல்வதை கேளே என்றாள். உறவின் வளர்ச்சி. எம்மாவை திரும்பப் பெற்ற பிறகு எல்லாம் அமைதியாக தோன்றியது. ஆனால் நம்பிக்கையை மீண்டும் கட்டியெடுப்பது நேரம் எடுத்தது. அவளும் என் உண்மையை புரிந்து கொண்டாள். நாங்கள் புதிய வாழ்க்கையை அமைத்தோம், தன்னம்பிக்கையுடன், திறந்த மனதுடன். பிறகு என் புதிய வேலை வாழ்க்கையில் மியா என்ற கூட்டாளியை அறிமுகப்படுத்தியது. அவள் ஒரு தோழி மட்டுமே என்றாலும் எம்மாவின் மனதில் பழைய நினைவுகள் திரும்பின. அந்த பழைய பிழையை மீண்டும் செய்யக்கூடாது என்று நான் முடிவு செய்தேன். வெளிப்படைத்தன்மையும் வரம்புகளையும் கடைபிடித்தேன். அத்துடன் எம்மாவின் பழைய நண்பன் ஜேக் மீண்டும் அவளது வாழ்க்கையில் தோன்றினார். அவர்களுடைய நட்பு என்னுள் சிறு பொறாமையை உண்டாக்கியது. ஆனால் நாங்களும் இருவரும் நேர்மையாக இருந்து தகவல் மறைக்காமல் பேசினோம். அதுவே எங்கள் உறவை உறுதியாக வைத்தது. புதிய சோதனை. ரேச்சல். பின்னர் என் பள்ளி நாட்களிலிருந்து ரேச்சல் திரும்பி வந்தாள். நாங்கள் சந்தித்தோம். பழைய நினைவுகள் மீண்டும் எழுந்தன. அவளும் என் மீது பழைய உணர்வுகள் இருப்பதாக சொன்னாள்.
ஆனால் நான் தெளிவாகச் சொல்லினேன், என் வாழ்க்கை எம்மாவுடன். அதை மாற்ற முயலுவது தவறு. அந்த நாளே நான் உணர்ந்தேன். உண்மையை காப்பது எப்போதும் எளிதல்ல. ஆனால் அதுவே காதலின் நெறி. வளர்ந்த உறவெம்மா என் திறமையையும் நேர்மையையும் மதித்தாள். நாங்கள் அதிகமாக பேசத் தொடங்கினோம். சந்தேகங்களுக்கு பதிலாக நம்பிக்கை வளர்ந்தது. மெல்ல ரேச்சல் தூரம் சென்றாள். அவளுக்குள்ளும் அமைதி வந்தது. பின்னர் திருமணம் பற்றிய உரையாடல் வந்தது. எம்மா கேட்டாள், நம்ம வாழ்க்கையின் அடுத்த கட்டம் திருமணம், தயாரா? நான் சிரித்தபடி, ஆம், இப்போதுதான் சரியான நேரம் என்றேன். அது எங்களுக்கு புதிய தொடக்கம். வாழ்க்கையின் அழகான பாடங்கள். அலெக்ஸ் மற்றும் எம்மா வாழ்க்கையில் கற்ற சில நடைமுறை பாடங்கள் இங்கே. பழைய உறவுகளில் வரம்புகள். பழைய நட்போ கடந்து சென்ற காதலோ மீண்டும் வந்தால் அதை பற்றி திறந்த மனதுடன் பேசவும். கிளர்ச்சியை விட வெளிப்படை தன்மை முக்கியம். நட்பும் உறவுமிடையே சமநிலை. பழைய நண்பர்களுடன் புதுப்பிப்பு இருக்கட்டும், ஆனால் துணைவரின் உணர்வுகள் எப்போதும் முன்னுரிமை. பழைய உணர்வுகளை எதிர்கொள்வது. ஒரு நேரம் இருந்த காதல் நினைவுகள் மீண்டும் வந்தால் அதை உணர்ந்து, ஆனால் தற்போதைய உறவை காப்பது நமது பொறுப்பு. நம்பிக்கையை வளர்ப்பது வார்த்தைகள் போதாது, செயலில் காட்ட வேண்டும். நேர்மை, பொறுமை, வெளிப்படை தன்மை நம்பிக்கையை கட்டும். சென்றும் பட்டுப்படப்படா சமமான் வளர்வதும் வளர்ச்சியோட வார்த்தை முட்டையை சார்ந்திருந்தான். இவார் ஆலேத்து கொருமை முழும் நம்பிக்கையை வளர்ப்பது வளம் மொனக்கத்துறை முயற்சி, திறந்த மனம், நம்பிக்கை மற்றும் உண்மையான அர்ப்பணிப்பின் விலை மதிப்பை கற்றுக் கொடுக்கிறது.